வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பாமக சார்பில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தென்கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆத்துப்பாக்கம் கிராமத்தில் பாமக புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வி எம் பிரகாஷ் தலைமையில் தாங்கினார். இதில் கட்சியின் மூத்த முன்னோடிகளுக்கு மாவட்ட செயலாளர் வி எம் பிரகாஷ் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து பாமகவில் தங்களை இணைத்துக் கொண்ட தொண்டர்களுக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். மேலும் புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் பணியினையும் அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று பாமகவினருக்கு உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சு வை ரவி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்னொருத்தர் வந்தார், அவருங்க வாங்க.
Yogeswaran Ravi. Yogeswaran Yogeswaran Yogeswaran. Next N Yuvaraj. N Yuvaraj யாரு? ஆ, சரி.
மூணு பேர்
நெக்ஸ்ட் சத்யா, ஆர் சத்யா.
சங்கர் வா.
பேர் இருக்கு பாருங்க. ஆ, இதுல இருக்கு. நான் கார்டுல கார்டுல கோவிந்தன்.
சோ இந்த இடத்துல நம்ம யாரை முதன்மைப்படுத்தி இருக்கிறோம்?
ஐயா.
ஐயாவை. ஆனாலும் நம்மளுடைய வருங்காலம் சின்னையா, நம்மளுடைய வருங்காலம் சின்னையா. நம்மளை இதுவரையும் வழிநடத்தி கொண்டிருப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள். சோ அதனால வந்து அவர்கள் இருவர்களின் கொள்கைப்படி நம்மளுடைய பாதை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு. நம்ம கூட்டத்தை சேர்க்கணும், நம்மளோட உறுப்பினர்களை சேர்க்கணும், இளைஞர்கள்லாம் வந்து எடுத்து சொல்லணும். பிரச்சனைகள் என்பது குடும்ப பிரச்சனை, அது தீர்த்து கொள்வார்கள். அதனால் அதை பத்தி போ போக வேண்டியதே இல்லை. உங்களை விட எங்களெல்லாம் வந்து ஒரு கடையிலோ மற்ற இடங்களில போகும்போது எல்லா கட்சிக்காரங்களும் எங்ககிட்ட இதை பத்தி கேட்கும் போதெல்லாம் சொல்ற ஒரே ஒரு வார்த்தைகள் என்னன்னா, எங்களோட பணிகள் என்பது உறுப்பினர்கள் சேர்க்கணும், கிளைகளை உருவாக்கணும், கட்சியை பலப்படுத்தணும், பொறுப்பாளரோடு இணைந்து செயல்படணும் என்ற எண்ணம். அதை மட்டும்தான் எங்களுக்கு கட்டளை. அதை நாம சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். யார் இருக்காங்க பாரு, முன்னாடி போய் கூப்பிடு.
ஓகே.
நன்றி.